கட்டாயி போச்சு. கட்டாயி போச்சு. எதுல கட்டாச்சுன்னு தெரியல. ஒரு வருஷத்தாயிரம்
டேய், அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஒருடா, எங்கடா ஆள் என்ன சாமி கும்பிட்டாட்டோம்டா.
ஏய், போய் அங்க சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா போ.
அவன் என்ன மூட்டை காவல் காப்பாத்திட்டான்.
அப்படி இருந்தாலும் ஓம் பேரு தான்டா இருக்கு.
உனக்கு நாச்சு வெஜிடபிள் பிரியாணி, எனக்கு சாம்பார் சோறுடா.
பாரு, இவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கத்தை பாரு.
டயத்தை பாப்பா. அடே எங்க அப்பா அப்பா எங்கடா பேட்டரி செஞ்சு வச்சு அதுங்களாட்டியே.
வெட்ட போறா, வெட்ட போறா இது.
ஆமாடா, சூப்பரா. 2 2:22 ஆகி. ஏய், வெட்டக்கூடாதா? ஒரு எல்லாம் பார்த்து பண்ணுடா. அப்படியே இருந்துக்க, அப்படியே இருந்துக்க, அப்படியே இருந்துக்க. அப்படியே பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. ஏய், இங்கிட்ட அடி சும்மா. இங்க எத்திரி அது முன்னாடி உனக்கு
இப்பயே வாரி ஜோடி சேர்த்து வைக்கிறாரு.
இதுகளை எடு. அப்படி ஜோடியா வச்ச மணிக்க.
எதுக்கு எடுத்தாலும் இவன் என்ன ஆனந்தம் இல்லையா?
ரெண்டு ரெண்டு.
என்ன எடுத்துக்கிட்டு இருக்க?
மழை வருது, மழை வருது.
வாங்கடா, என்ன பழக்கே.
ஆமா, மழை வருது.
மழை வருதா? வாங்கடா. அவன் வையா இங்க சட்னி நான் வெட்டி.
தீப்தி வாங்கிட்டு வந்துட்டீங்களாடா? பொறுத்துடா, பொறுத்துடா. ஏய், நீயே எல்லா வேலையும் பாத்துக்கடா. உன்னோட வீடியோ நான் வாங்கிக்கிறேன்.
லைவ் போட்டிருக்கேன். அப்படியே.
போ வெளியே.
ஊதுடா, என்ன ஒண்ணு போடுறான். இவன் ஊதக்குள்ளாட்டி அவன் பெரிய ஆள் ஊதி விட்டாங்கடா. அப்படித்தான்டா.
வெட்டுறா.
கொஞ்சமா வெட்டு, கொஞ்சமா வெட்டு. அப்படித்தான்டா. நம்மளுக்கெல்லாம் சொல்ல தெரியாது இங்கிலீஷ்ல.
வாங்கடியே.
தள்ளு.
உள்ள கிடக்க.
அம்மா கொடு, பெத்த தாயா இருக்கு. உன்னைய வச்சு மேய்க்கிற தாயா இருக்கு.
ரெண்டு தாத்தா கூட்டிட்டு.
ஊட்டி விடு, ஊட்டி விடு. ஏய்.
Happy birthday to you.
ரெண்டு குந்தாணி ஏன்டா கிராஸ் பண்ணிருச்சு? சிரிப்பாரா?
போது, போது, போது. போதும்டா அவருக்கு.
ஏய் நில்லு ஆதி.
பாருங்க.
எத்தனை பின்னாடி இருக்குது?
அண்ணன் எப்படி இருக்கு?
வீட்டுக்குள்ள போகாத வாங்க.
இன்னொரு கேக் இருக்குல்ல, கொஞ்சம் பெருசு பெருசா. இது எதுக்கு தட்டோட நிக்குது? இந்தா இந்தா.
இதுல நாலஞ்சு தட்டு இருக்குல்ல, அதை எடுக்கணும்ல.
ஏழை குடிக்க அவருக்கு ஒரு சந்தோஷம்.
பழகில நேரம்
நல்லா வேகம். அவனுக்கு அடுத்த
என்ன நெட் ஆன் பண்ணலையா?
ரேடியோவெல்லாம் கட்டலாம்.
ஆஹா, வீடியோ ஆன் பண்ணி இருக்க மாட்டியா?
குடுமா நீ குடுமா போதும்.
கொடுங்க.
இதா இதா
இது இது நீ
அது அந்த பேப்பரை தனித்தனி எடுத்து அதில் வரும்.
நீ வாங்கி அது கேக்க.
கொஞ்சமா கொடுப்பா எனக்கு.
இந்த கேக் இருக்கிறது நல்லா இருக்கு.
வாங்கி.
இந்தாங்க.
ஆரி குடுல.
அது தின்னுச்சு எப்போதே.
இந்த என்ன யார் கொடுக்காத ஆளுகளுக்கு
வேணா தின்னு முடிச்சாங்கடா வந்து கேக்குற.
வெற்றி கேக் இல்ல.
இல்லையா?
பிடி பிடி ஆய பிடி.
கொளுத்து கொளுத்து கொளுத்து.
இந்த பூ கேக்கு மேல அழகான பூ கேக்கு.
எங்க எங்க
போதும்
பூ வேணுமா ஜெயா?
எனக்கு பூவு பூவு கேக்கு கேக்கு
பூவு வா. பேப்பர்
எனக்கு போட.
பேப்பர் எங்க?
இந்த இதுல வாங்கிக்க.
இந்த பேப்பரை வாங்கி.
எனக்கு இது வேணும். எனக்கு இதோட எனக்கு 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 கேக்கு தாங்க கேக்கு.
உட்காந்துக்க.
இப்பயே எச்சி ஊறுது.
அச்சூடு.
என்ன ஓயாம வந்து கேட்டுட்டியா?
இன்னொரு கேக் இருக்காரா? ஏய்
இந்தா இருக்கட்டும் இருக்கட்டும்.
Hi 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 hi.
தூக்கி போடு.
இந்த இருக்கீங்களா? இந்த இருக்கீங்களா?
ஓ அவனுக்குள்ள அந்த வெற்றிக்கு என்ன
இந்த சாப்பிட்டியாமா? போதுமா சாப்பிடுவேன்.
இந்த உனக்கு கேக்கு.
இந்தப்பா.
எப்ப வந்தீங்க?
அதே இந்தப்பா.
காலையில வந்துட்டியா?
கேக் இல்ல.
அதே சொன்னேன் உன்ட்ட மேட்ரு.
அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஆறு இவங்க ரெண்டு பேத்துக்கு இந்த கேக் இன்னொரு பாக்ஸ் இருக்குல்ல.
வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு பஞ்சாயத்து வச்சேன். இவன் சொல்றேன் அவன் சொல்றேன். அப்போ இதை பார்த்துட்டு எது எந்த பிரச்சனையும் வந்தா
ஏய் ஏய்
அங்க பாரு அங்க பாரு. லா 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 லா.
அங்க போ. ஏய் நீ வீடியோ எடுத்துட்டியாடா?
கையில வாங்கி தின்னு உனக்கு இது இல்ல கவர்.
எந்திரா.
நல்லா
டேய் வீடியோ எடுத்துட்டியா?
பஞ்சாயத்து
செல்லுல யாரோ வச்சிருக்கீங்க.
ஹாய்.
போகணும்ன்றேன்.
உனக்கா வேணும்?
உங்க வீட்டுல அதிகமா பேசக்கூடாது.
ஏய் வீடியோ எடுத்துக்கிட்டு
நம்ம யார் வீட்லயும் பிரச்சனை இல்லாத வீடு இல்ல. நம்ம எப்படி இருக்கணுமோ அதன்படிதான் நம்ம இருக்கணும்.
ஆ.
இவன் நம்ம யோசனை எதுக்கு இருக்கு? இவன் நம்ம குத்தி குத்திக்கின்னு இருக்கணும்ல. உன் பாட்டுக்கு கடைக்கு போய்கிட்டு நம்ம காஞ்சா சம்பளம் வாங்கிட்டா உன் பாட்டுக்கு
டேய் நானும் ஒருத்தர் இருக்கேன்.
தள்ளி
என்னை பொறுத்து என் புருஷன் கடனை கட்டிக்கிறேன், நீ இப்படி பக்கம் சொல்லி திண்டாங்க.
அதை எடுத்துட்டு
கடமை போட்டு ஒதுக்கி விட்டு ஓடுனாங்க. இப்ப நம்ம கடனை கட்டி நான் பொழைக்கலையா?
ஆமா.
செத்து போகலையில.
எப்பா ரெண்டு பேத்துக்குமே கூறுவார் இல்ல.
ஏய், அதை எடுத்துடா வெட்டிய.
அவன் தின்னுக்கிட்டு
இன்னொரு கேக்
அப்ப எடுத்துடா.
காலித்தனமா திரிஞ்சா எப்படி இவங்க வாழ்வாங்க?
கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு கூட 10,000 ரூபாய் காப்பணும் வாங்கிட்டு இருந்தாங்க.
கூறுவாங்களா?
அப்ப நான் வரலையே.
எங்க வெட்ட?
இந்த
நீங்க யாரு போட்டீங்களோ நமக்கு தெரியாது.
ஆமா.
இந்த இருக்கு பாரு. அதுக்கு நான் சொன்னேன்.
சாப்பிட்ட போய் கீழே.
ரொம்ப உறவு கொடுத்தீங்கன்னா கடனை வந்து உன் மண்டையில தள்ளி விட்டுருவாங்க, அதையும்
நீ வந்து வெட்டு வா.
நான் விட்டுங்க. ஏ இவன் என்ன சொல்ற பத்திரத்தை வச்சு நான் யார்
பாத்துக்க.
விட்றா, அவன் வெட்டட்டு.
கேட்டாலும் கொடுக்க முடியாதுன்னு இருக்காங்க.
வெட்டு.
விடுடா சரவணா.
இரா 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 இரா, ஏய் இரா
20,000 ரூபாய் வாங்கிருக்காங்க, கொடுங்க.
அங்க பாரு.
இரா இரா
என்ன பண்ணுவ?
நான் கேட்டு வந்துட்டேன். ஒரே கையெழுத்துக்கு கோட்டேஷன் போய்
இரா.
உனக்கு எத்தனை பிறந்த நாள் வெட்டிக்கு?
கொடுத்தீங்க.
அன்னைக்கு தான் வெட்டினீல.
குடும்பத்தோட போய் உள்ள ஆபரேஷன்.
வெட்டு வெட்டு வெட்டு.
நீங்க எவ்வளவு தூரத்துக்கு இது பண்றீங்களோ உள்ள கொண்டு போய்
ஏய், ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
கேக்க தள்ளி விட்டுறாத.
20,000 ரூபாய் வாங்கிட்டா கொடுங்க.
அது அப்புறம் பார்த்துக்குவோம்.
என்ன பண்ணுவ?
இதுதான் வாங்கி
ஆமாப்பா, இல்ல அவங்க சொல்லத்தானே சொல்றீங்க.
அப்ப அப்படித்தான் மதியானம் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
வாங்கி கொடு, நீ வாங்கி கொடுன்னு கூட சொல்லி பேசி வாங்க வச்சிருப்பாங்க.
ஏ கூறு கட்ட குலைக்காதீங்க, நேருங்க வாங்க, இருங்க இருங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
போனோமா நம்ம ஏதோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்ல வேண்டியது, கேட்டா பாக்கணும், கேட்கல
அதுக்கு என்னது படப்பு?
லட்சுமி, ரெண்டு இலைய மட்டும் கொடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
போய் என் மருமகளை எல்லாம் அடிச்சுட்டாங்க. அப்புறம் அப்பை மயன் கடையை பாடுற கடனை பூரா நீ ஒரு ஆள் சம்பாதிச்சு கட்டிட்டே இரு.
அந்த இலையில இந்த என் குடும்பத்தை நான் பார்த்தேன்.
இது உனக்கு தேவையா?
அன்னைக்கெல்லாம் ஊர் ஊரா வந்து எவ்வளவு 6 வருஷம் டென்ஷனா என்னை பண்ணி இப்ப இந்த நீட்டா வேலை வரேன், நீட்டா வரேன், எந்த டென்ஷனும் இல்ல.
இது இந்த கத்தியில வெட்ட முடியாது.
உன் பொழப்பு இதோட போயிட்டே இரு.
கத்தி வேணுங்க வெட்ட. ஹாப்பி பர்த்டே டு
ஒரு சின்ன டப்பா பாட்டிக்கு எடுத்து வைக்கிறேன்.
போன் மூலியமா விசாரி.
அவன்கிட்ட கொடு.
ஏ மாமா அப்படித்தான் இருந்தேன்.
போய் தின்னு போ.
அவங்க எல்லாத்தையும் போட்டாங்க. அருந்து வீடு சரவணன் போட்டேன். என்னடா அப்படின்னு உன் தம்பி நெஞ்சுவலி வந்து ஆஸ்பத்திரி கூட்ட வரமாட்டேங்க அப்படின்னா, சரி கூட்டு பாரு, போனா போய் பார்த்துட்டு எனக்கு என்னன்னு தகவல் சொல்ற அப்படின்னு சொன்னேன். இதுவும் போல இன்னைக்கு வந்து பார்த்தேன். அவனு பூ பிறக்க போக என் முடிய வீட்டுல செஞ்சு சாப்பிட அவன் பாட்டுக்கு இருக்கியா?
கேட்டுலாது.
இது ஒரு வாழ்க்கையா?
பாரா, இது இல்ல, இந்த பத்திரத்தை குடுன்னு நீ வம்பு கட்டினீன்னா
சரி.
எனக்கு வேணும்.
20,000 ரூபாய்க்கு அடகு வச்சிருக்காங்க, காசை கொடுத்துட்டு
நான் வேணா
ஏய்
வாங்கிட்டேன்பாங்க.
நாக்க தொங்க போட்டுட்டு வீடு வாசல் நகை முட்டை எனக்கு நீ சொன்னா கடவுள் வீட்டுல எல்லாமே இருக்கு.
சரவணா, சரவண் சக்தி ஆடுறா ஆடு.
யாரும்
வர்றையா இந்த பையன் கையில விழுந்தா ஒரு 100 ரூபா செலவு பண்ணிக்க, சண்டை சத்தம்லாம் பொழைக்க.
ஏய் ரொம்ப குடிக்காதீங்க.
திணிக்காத, பாட்டிக்கு வேணும்.
ஏமா சண்டை சத்தம்லாம் பொழைக்க, திறமைய நாலு பேர்த்த பொழைச்சி வாங்கடான்னு நீ வாட்டில எஸ்ஐ போயிட்டே இரு. எதையும் கண்டுக்கிறாத.
என் மயனே கண்டிப்பா சொல்லுவேன்.
அப்பாட்ட கொடு.
அதை மீறி அவன் வீட்டை அடகு பானம் வச்சாலும் கிரையம் பண்ணினாலும் உன் கையெழுத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல.
போட்டு நாங்களும் போட்டு வருவாங்க.
அன்னைக்கு பாத்துக்கலாம். அது வரைக்கும் இடைஞ்சல் பண்ணாத அவங்கள.
நான் யாரையும் பண்ணல. ஒரு தடவை கத்து கொடுத்துட்டாங்கல்ல இப்படித்தான் வாழ்க்கைன்னு கட்டின புருஷனே கத்து
உன்னை தெண்டா கட்ட வச்சுருவாங்க, யாபகம் பண்ணிக்க.
அப்படித்தான் இப்ப என் புருஷனை கட்ட சொல்ற.
நல்லா ஒரு 10,000 20,000 வாங்கி நல்லா ராசா மாதிரி சாப்பிடுவாங்க. நீ தான் உட்காந்து கிடக்கணும். அப்புறம்
1 லட்ச ரூபாய் ஏன் கூட்டுவோம் மயம் போய் நான் கட்டி தரலையா அப்படின்னு.
இது நமக்கு தேவையில்லாத வேலை. போறேம்மா, பெத்த கடமைக்கு இருந்தா ஒரு 100 ரூபா செலவு வச்சுக்க.
அப்படிதான் எனக்கு கொடுத்துட்டு.
ஏதோ ஏன் பொழப்பே அங்க திண்டாடி கிடக்கு. இப்படின்னு பாரு.
ஏ பாப்பா தண்ணி குடுப்பா.
எதுக்கு போய் தேவையில்லாம அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு மீண்டும் கடை படணும்னு ஆசைப்படுறேன்.
செய்யா வைய இலைய. நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கணும்.
பொழைக்க தெரியாதா? நம்ம சொல்லிதான் அவன் பொழைக்கணுமா?
சாப்பிட போய்
ஊர் வரலாம் இருக்கு, இருந்தாலும் அவங்க அந்த வேலையை செய்ய மாட்டாங்க.
கீழே
ஆமா, உட்காரு உட்காரு, வரிசையா உட்காரு, வரிசையா உட்காரு, உட்காரு. அப்படி உட்காரு.
எடுத்துட்டியாடா வீடியோ?
ஒரு பேர் அவன் யூடியூப்ல அனுப்புவேன்,
கார்த்தி எடுத்துட்டியா?
யூடியூப்ல அனுப்புவேன்.
நீ எடுத்துட்டியாடா?
உட்காருங்க.
எடுத்துட்டே சும்மா உட்காந்துருக்கியா? இங்க கூட என் மகனுக்கு ஒரு வீடியோ கால் போடு. என் மாமாட்ட காட்டு, என் மகன் எப்படி இருக்கியான்னு பாரு. கட் பண்ற.
யார் பெரியாளா?
போலீஸ் எல்லாத்துக்குமே பாஸ் வச்சுக்கோங்க.
பரவாயில்லையா?
ஏறிக்கியா அந்த மரத்துல?
திறமை இருக்கணும்.
இவ்வளவு பெரிய மரம் சொல்றேன் ஏம்மா, எங்க அண்ணன் பட்ட கஷ்டம்லாம் எங்க அண்ணன் கூட இருக்கு.
பெரிய ஆள் வந்து ஒரு கூகுற அவன் ஒண்ணுக்கு ஆகாத ஆளு, அவங்க அப்பனை மாதிரி சின்ன ஆளு ஒரு விவரமா வருவேன்.
ஒரு ஓரமா உட்காருங்க சாமி. அவ அப்படியே வீடியோ கால் போடு.
நம்பர் 775 நம்பர் வச்சிருக்க.
உட்காரு.
எந்த நம்பர்? 7 8 நம்பரா? ம் ஏய்
சுத்தி
என்ன பழக்கம்
வீராய் நம்பர் பத்தாரு என்ன கொடுக்குறேன்.
ஒன்னா ரெண்டாடா?
என்னாச்சு?
உனக்கு தான் காசு. இதுல எப்பறம் வீடியோ கால் போடுவ? போடு. வீடியோ கால் போகாதா? அப்புறம் அது போட்ட.
இது வாட்ஸ்அப்ல போய் பண்ணுங்க.
ஆ பண்ணு.
இந்த காசு.
அவன்கிட்ட கேட்டு அது மாதிரி பண்ணு.
டேய்,
பால்வாடி டீச்சரா இருக்க, இது கூட தெரியாதா?
அந்த செல்லு என்கிட்ட இல்ல.
அவன் என்ன இந்த காசை பூரா வாங்கிருமா, கீழே ஓட்டுவேன்.
அடிக்கிறான் பாரு பையன். வீடியோ கால் பண்ண.
நீ போடுற அப்படியே அவன்கிட்ட பேசுற.
இந்த காசை பூரா வாங்குடா, கீழே ஓட்டுவேன்.
மதன் மதன்
அதான்.
மதன், நான் வீடியோ கால் போடுப்பா. என்ன தள்ளி உட்காருங்க. 5 நிமிஷம் போடு. சரி பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷம் கால் பண்ணு வீடியோ கால்.
உட்காரு உட்காரு உட்காரு.
வெளியே இருக்கானா அவன்? ஏதாவது ஒரு முக்கியமானதுல கூட இருப்பியா?
சித்தப்பா உட்காருட்டு.
5 நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கட் பண்ணு.
சுப்பிரமணியெல்லாம் வந்து உட்கார சொல்லுங்க. நீங்க என்ன இப்படி மடியில வச்சிருக்க?
வெளியில வாடா, தாத்தா பார்க்கணுன்றாங்க.
இது காமால கழுதை, இது என்னுடைய கதை.
வெளியில வா.
ஆமா.
இது என்ன?
எப்படின்னா பாருங்க நீ.
இந்த போடுறீங்க.